நம்மளுக்கு கால் இல்லையா என்ன?
எவன் சொன்னா?
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. ஆ ஆ அப்படித்தான். ம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
டைம் என்னாச்சு?
என் டைம் ஒர்க் அவுட் ஆச்சுடா. போடா போடா.
ஏய், யார பார்த்து
அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். என்ன செய்வ, என்ன செய்வ? தனியாள் பாத்தியா? என் பின்னால ஒரு அரசாங்கமே இருக்குடா. என் மேல கை வச்சுனா நாலு பேர் தீ குளிப்பா, நாலாயிரம் பஸ் ஏறியும், நாற்பதாயிரம் பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவா, தமிழ்நாடு ஸ்தம்பித்து போகும்டா. ஐ ஆம் கவர்மெண்ட் சர்வெண்டா. போடா என் புண்ணாக்கு. இந்த பார்,
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. என்ன பொழப்பு! மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான்.
நாளை கழிச்சு
நாளை கழிச்சு ஊருக்கு போலாம்னு இருக்கேன். அங்க என் தங்கச்சிக்கு சடங்கு.
ஏ, உனக்கு தான் தங்கச்சி இல்லையா, ஏன் போய் சொல்ற?
இல்லப்பா, சின்னம்மா மக.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
இவ்வளவு தூரம் சொல்லி உன் சேட்டை அடங்கல பாத்தியா? சைடுல பாருல அருவா வச்சிருக்காங்க. ஒரே போடா போட்டாங்கன்னா தர்பூசணி பழம் மாதிரி ரெண்டா பொளந்து செவந்து போயிடுவேன். ஏறில வண்டி, ஏறில வண்டி.
ஆஹா,
அண்ணா வணக்கம்.
பாத்திர வேண்டியதான். மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? உட்கார்ந்து நினைச்சு கிடைக்கிறான். ஏண்டா ஏண்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம், கட்டு சீரழிஞ்சு போவீங்க. அண்ணே அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க, நீங்களா பார்த்து ஒரு நியாயத்தை சொல்லுங்க.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய், பெத்த அப்பனே சொல்லிட்டேன், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
யோ, எப்படியா டவுட் கிளியர் ஆகும்? சொன்னா தானே டவுட் கிளியர் ஆகும். எதுக்குயா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி. அப்பா அப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
ஐயோ பெத்த அப்ப நீயே சொல்லலாம், நெஞ்சு வெடிச்சிருப்பா. எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்?
ஒப்பன் தான் சொல்றான்ல, நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க ஆட்டிக்கிட்டு இருக்க? போடா.
ஐயோ கையெடுத்து கும்பிடுறியா, தயவு பண்ணி சொல்லுங்கயா, என்னால முடியலையா, சொல்லுங்கயா.
டேய், ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கால, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் சரிப்பட்டு வர மாட்டேன்ட்டு அப்புறம் ஏன்டா உயிரை வாங்குற? புறப்படு முதல்ல.
ஐயா அப்புறம் இன்னொரு விஷயம், இது மனுஷனை மாயாஜாலம் ஆக்குற பெட்டி மட்டும் இல்லைங்க, செத்த பணத்தை எந்திரிச்சு பேச வைக்கக்கூடிய மர்ம பெட்டி.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
சார், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உங்ககிட்ட இருக்க காசு பணத்தை பூரா மொத்தமா அள்ளி கொடுத்தீங்கன்னா டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு. பல்லு பல்லு.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்தா இருக்கு. லா லா லே லா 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 லே லா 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 லா. இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லதா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திக்கிட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரத்துக்கு வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல, இதுக்கே எவ்வளவு செலவு தெரியுமா?
யோ, வண்டி எடுத்து பதினஞ்சு நாள் ஆகுது, வண்டியை விட மாட்டேன், வாடகை கொடுக்க மாட்டேன், என்ன நினைச்சிட்டு இருக்க மனுஷன?
Don't talk. போர்டுல என்ன எழுதி போட்டிருக்க?
சைக்கிள் வாடகைக்கு விடப்படும்.
அட்டாக் பண்றீங்களா? போயிட்டு இருப்போம்.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்ல.
லொச்சக் மொச்சக் பச்சக் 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 லொச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக். நோடா செல்லம்.
Master next.
Rest. This is Sringan monkey style.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே மூதேவி வருதே. ஏய், எப்படி ஓட்டுற? தெருவட்ட போய் சைக்கிள் ஓட்டுறான் பாரு. பொம்பளை ரோட்ல போனா போதும், கொண்டாந்து நேர விடுறதுக்குன்னே வருவாங்க பொறிக்கு பசங்க. பாக்குறேன்.
அப்பா.